பிரியாணிக்கே டேஸ்ட்டை டஃப் தரக்கூடிய மட்டன் புலாவ் ரொம்ப சிம்பிளா ஈஸியா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் 100 ml add பண்ணிக்கோங்க. அப்படியே 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 100 கிராம் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு ஃப்ரை பண்ற மாதிரி டீப்பா ஃப்ரை பண்ணாம மீடியமா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், நார்மல் ஏலக்காய், கூடவே கருப்பு ஏலக்காய் எல்லாத்தையும் 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பே லீஃபும் சேர்த்துக்கோங்க. 5 கிராம் முந்திரி, 5 கிராம் பாதாம் சேர்த்து அரைச்ச பேஸ்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 500 கிராம் மட்டன் ஆட் பண்ணி நல்லா மசாலா கூட பரட்டிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே 3 பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. புலாவுக்கு கொஞ்சமா புளிப்பு தன்மை வர்றதுக்காக தயிர் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 500 கிராம் ரைஸ் சேர்க்க போறதுனால 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா மட்டன் வேக வைக்க 30 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைங்க. அடுப்பை ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேம்லயே வைங்க. அப்புறமா 25 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வைங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து மட்டன் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன லெமனோட ஜூஸை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ரைஸ்க்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லயே அடுப்பை வைங்க. இப்போ தண்ணி ரைஸ் லெவலுக்கு வந்ததுமே தட்டு போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லயே குக் பண்ணுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் ஒரு 20 நிமிஷம் தட்டு திறக்காம விட்டுருங்க. இப்போ தட்டு திறந்து பாத்தீங்கன்னா பிரியாணிக்கே சும்மா செம்ம டஃப் கொடுக்குற மாதிரி மட்டன் புலாவ் ரெடி. இது ரொம்ப காரமாலாம் இருக்காது, பிரியாணி மாதிரி. அதனால குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Bye friends.